வணக்கம். இன்னைக்கு டக்குன்னு செய்கிற ஒரு குருமா தாங்க பார்க்க போகிறோம். இது Oothapam, இட்லி, பணியாரம், உப்புமாக்கு கூட நல்ல ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். தக்காளி வெங்காயம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு இந்த குருமா செஞ்சிடலாம். இது நல்லா காரசாரமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ்னால் 2 போட்டுக்கோங்க, 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எகெயின் ஒரு நிமிஷத்தி வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்தளவு நல்லா வதங்கி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு எண்ணெயிலேயே வேக விடுங்க. 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இந்தளவு பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா வெந்து வரும்போது நம்ம காரத்துக்கு மணத்துக்கும் Garam masala ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா பச்சை வாசம் போன பின்னாடி ஒரு கப் அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அந்த குருமாவில் நம்ம அரைச்ச பொட்டுக்கடலையில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நம்ம இதில் தேங்காய் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை மட்டும் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளியெல்லாம் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இவ்வளோதான், சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குருமா செய்கிறதுக்கு எப்போவுமே ரோஸ்ட்டை விட கொஞ்சம் கெட்டியாக ஊத்தாப்பம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஊத்தாப்பம் ரெடி பண்ணியாச்சு. இந்த குருமா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாகும். ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ அவசரத்துக்கு டக்கு டக்குன்னு இந்த சைட் டிஷ் நீங்கள் செஞ்சுக்குவீங்க. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ஊத்தாப்பத்துக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் டக்குன்னு ஒரு குருமா ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thanks from Bavi's Cooking. Thank you.